நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பக்கா தெளிவா ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா கண்ணை மூடிட்டு வந்து நான் வண்டி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க M P M P R auto consulting showroom வந்து வந்துருங்க. இந்த அளவுக்கு குவாலிட்டியா Xylo இருக்குமான்னு கேட்டா எனக்கே ஒரு ஆச்சரியம் தாங்க. இன்ஜின் நான் அடிச்சு சொல்றேன், இந்த இன்ஜினுக்கு ஈக்குவலா வேற எந்த சைலோட இன்ஜின் இருக்கா? ரெண்டாயிரம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல M P A and M P R auto consulting showroom தான் இன்னைக்கான அப்டேட் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா நீங்க Xylo இது வரைக்கும் நீங்க வீடியோவில் எங்கெல்லாம் நீங்க பார்த்துருந்தா சரி, இந்த அளவுக்கு குவாலிட்டியா Xylo இருக்குமான்னு கேட்டா எனக்கே ஒரு ஆச்சரியம் தாங்க. அந்த மாதிரி இருக்கு. சும்மா கண்ணாடி மாதிரி பாலிஷா பிளாக் கலர்ல அவ்வளோ ஷைனிங்கா இன்ஜின் வேற லெவலுங்க. இன்ஜின் நான் அடிச்சு சொல்றேன், இந்த இன்ஜினுக்கு ஈக்குவலா வேற எந்த சைலோட இன்ஜின் இருக்கா? ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் இதுதான். ஆனா இந்த இன்ஜினை பாத்தீங்க அப்படின்னா ஒரு லேட்டஸ்ட் இன்ஜின் தோத்து போயிடும் அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா வச்சிருக்காங்க. ஏன்னா டைரக்டா கஸ்டமர் கையில இருந்து எடுத்திருக்காங்க. டிஎன் எழுபத்தி அஞ்சு, அதாவது மார்த்தாண்டம் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. பக்கா தெளிவா ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா கண்ணை மூடிட்டு வந்து நான் வண்டி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க M P M P R auto consulting showroom வந்து வந்துருங்க. ஏன்னா இந்த வண்டி நான் கண்டிப்பா சஜஸ்ட் பண்றேங்க, வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கு. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் தான் இன்னைக்கு அப்டேட்ல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அதுதான் நீங்க இந்த மோட்டிவேஷன் கொடுக்க கொடுக்க தான் இந்த மாதிரி என்னோட தரப்புல என்னென்ன வண்டி உங்களுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்குன்னு சொல்லிட்டு நான் கரெக்டா ரிவ்யூ பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் சொல்ற வார்த்தையில கரெக்டா உண்மை இருக்கும். நீங்க நேர்ல வந்து பார்த்தா இந்த வண்டி கண்டிப்பா உங்களுக்கு வந்து பிடிக்கும். இப்போ இந்த வண்டியோட அப் டு டீடைலா ஒன் பை ஒன்னா பாக்குறதுக்கு முன்னாடி லொகேஷன் பாத்தீங்கன்னா தென்காசில இருந்து திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல பாவூர் சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் புது மார்க்கெட் இருக்கு. அதுக்கு மேல்புறமா தான் இவங்க ஷாப்ல போய் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த வண்டியோட அப் டு டீடைலா அப்படியே லைன் பை லைனா காமிக்கிறேன் பாருங்க. வண்டியோட மாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு இரண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நவம்பர் வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. வண்டியில பிளஸ்ன்னு சொல்ல போனா நிறைய பிளஸ் இருக்கு. வண்டி கலர் வந்து பிளாக்கா இருந்தாலும் பிளாக் அப்படின்னாலே ஒரு கம்பீரம் தாங்க. ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் வேஷ்டி ஷர்ட் எல்லாம் இறங்கணும் அப்படின்னா அந்த வண்டியில இருந்து இறங்கினாலே கம்பீரமா இருக்கும். நம்பர் ஆஃப் ஓனர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வண்டியோட நம்பருமே ஹைலைட்டா முப்பத்தி மூணு டபுள் சைபர், நல்ல ஃபேன்சி நம்பரோட ஃப்ரண்ட்ல கொடி போஸ்ட்லாம் போட்டு சும்மா பக்காவா இருக்கு. ஈகிள் இன்ஜின். வண்டியோட அவுட்லுக் அவ்வளோ கிளீனா இருக்கும். அந்த அலாயில இருந்து எல்லாமே பாருங்க அவ்வளோ நீட்டா இருக்கும். நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் கண்டிஷன்ல இருக்கு. தேவையான இடங்கள் எல்லாமே குரோம் ஷீட் எல்லாமே இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டியில இன்சூரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இன்சூரன்ஸும் கரண்டா இருக்கு. வண்டியை நான் உள்ள வரதை விட வண்டியோட பாடி அவுட்லைனை நீங்களே லைவா பாருங்க.
ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்கக்கூடிய இந்த குரோம் ஃபினிஷிங் கூட பார்த்தீங்கன்னா அதுலேயும் அந்த சில்வர் ஃபீடிங் வர்றது ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்குது வண்டிக்கு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. ரியர் டீஃபாகர் வந்துடுது. இது சைலோலையும் இ எயிட்னு சொல்லக்கூடிய top end model, alloy wheel, A B S, airbag எல்லாமே வரக்கூடிய டைப்பு. ஏர்பேக் மட்டும் வராதுங்க. அப்படியே உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ரிவர்ஸ் கேமரா வந்துருது, சென்சார்ஸ் வந்துருது, ரியர் டீஃபாகர் வந்துருது, பேக் வைப்பர் வந்துருது. சீட்டை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட்ல இருந்து அப்படியே ஃபார்வர்டிங், ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் சீட் வந்துருக்கு. ஏசி ரூஃபேஸ் இருக்கு. செம சில்னஸ்ல இருக்கு ஏசிலாம். ஏசிலாம் இப்போ வீடியோ எடுக்க நம்ம எடுத்துட்டு வர சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருந்துச்சு. அண்ட் எல்லா இடமே அப்படிதான் இருக்கும். எங்கேயுமே தட்டல் முட்டல் அந்த மாதிரி வேலை பார்த்துருக்குது அந்த மாதிரி எந்த ஹிஸ்ட்ரியுமே கிடையாது. ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. உள்ளேயும் அப்படி பார்த்துருங்க. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். அந்த டோர் பேட் சைட்லாம் இந்த கலர் என்ன கலர் இருக்கோ அதே கலரை உள்ள வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு கஸ்டமர் கையில இருந்து வண்டி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதே மாதிரி எடுத்துடலாம். ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு பைனியர்ல வந்து மியூசிக் சிஸ்டம் போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கும். சீட் எல்லாமே பக்கெட் சீட் டைப்ல, அதுவும் நல்லா புஷ் பேக் இருக்கிற மாதிரி ஜம்முன்னு இருக்கு. ஃப்ளோர் மேட்டு கட் மேட்டு கிடக்கு. பேக் சைடு வியூ பாருங்க. சென்டர் சீட் அப்படியே காமிங்க. மேல டாப் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். டாப்ல இங்க ஒரு டிவி இருக்கு. ஏ டு செட் ஒர்க்கிங் தான். கஸ்டமர் அப்படியே பக்காவா அப்படியே வச்சிருக்காங்க. அப்படியே போய் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. இன்சூரன்ஸ் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதான் இந்த மாசம் கிட்டத்தட்ட இந்த வருஷம் எண்டு வரைக்குமே உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து கரண்டா இருக்கு. எஃப்சியை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது வரைக்கும் இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்கறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. இன்சூரன்ஸோட ஐடி வேல்யூ மட்டுமே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா ஐடி வேல்யூ இருக்கிற மாதிரி போட்டுக்கிறாங்க. So Xylo E eight top end model ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா பக்கா கண்டிஷன்ல தேடுறீங்க. அதுவும் நீ சஜஸ்ட் பண்ணுவியான்னு கேட்டால் நான் கண்டிப்பாக அந்த வண்டியை சஜஸ்ட் பண்றேன். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி வேணும்னா தாராளமாக நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துன்னா இம்மிடியேட்டாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் தெரியும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.